இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த நாளுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். கண்களை மூடி அவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து, அன்பு தெய்வமே, இந்த காலை வேளையிலே இந்த இறை வார்த்தையின் முன்னால் முழந்தாள் படியிட்டு ஜெபிக்கின்ற என்னுடைய சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் உம்முடைய பாதத்திலே தருகின்றேன். இந்த இறை வார்த்தையின் அபிஷேக ஆற்றல் இவர்களை சூழ்ந்து பாதுகாக்கட்டும். உம்முடைய தூய ஆவியின் உடனிருப்பு இவர்களுக்கு கிடைக்கட்டும். இறை வார்த்தையின் வெளிச்சத்தில் இவர்கள் இந்த நாளை தொடர்ந்து ஆண்டவரே நடப்பதற்கும், இந்த நாளை தொடங்கி மகிழ்ச்சியில் நிறைவடைவதற்கும் உம்முடைய தூய ஆவியின் அருளை தந்து இவர்களை பாதுகாத்து வழி நடத்தும். ஆமேன். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை திருத்தூதர் பணிகள் 9ஆம் அதிகாரம் 3-4 இறைவார்த்தைகள். அவர் புறப்பட்டு சென்று தமஸ்குவை நெருங்கிய போது திடீரென வானத்திலிருந்து தோன்றிய ஓர் ஒளி அவரை சூழ்ந்து வீசியது. அவர் தரையில் விழ, சவுலே சவுலே, ஏன் என்னை துன்புறுத்துகிறாய் என்று தம்மோடு பேசும் குரலொன்றை கேட்டார். வானத்திலிருந்து தோன்றிய ஒரு ஒளி சவுலை சூழ்ந்தது. வாழ்வில் வந்த அந்த ஒளி சவுலை பவுலாக மாற்றியது. இறை வார்த்தையின் மூலம் உங்களுக்கு கிடைக்கும் ஒளி வாழ்க்கையில் கிடைக்கும் வெளிச்சமாகும். இறை வார்த்தையின் மூலம் கிடைக்கின்ற இந்த வெளிச்சம் துன்பங்கள், கண்ணீர், கவலை, கடன், நோய், வேலை இல்லாமை போன்ற இருளை போக்கி வெளிச்சமாக்குகின்ற ஒளியாக மாறுகிறது. இறை வார்த்தை என்ற வெளிச்சத்தை கட்டிலின் கீழே யாரும் தெரியாமல் வைக்கின்ற ஒன்று அல்ல. மாறாக காணவும் கேட்கவும் பீடத்தின் மேல், விளக்கு தண்டின் மேல் வைக்க வேண்டிய ஒன்று. உங்கள் குடும்பத்தை, உங்கள் பிள்ளைகளை ஒளிர்விக்கின்ற வெளிச்சம் அது. பல இருள் நிறைந்த வாழ்க்கையின் மேல், கரடுமுரடான வாழ்க்கையின் மேல் ஒளியாக மாற்றுவது கடவுளின் இறைவார்த்தை என்ற வெளிச்சம். அன்புமிக்கவர்களே, ஒரு நண்பர் என்னிடம் கூறினார், ஃபாதர், நான் இறை வார்த்தையை வாசித்து பாவ சங்கீர்த்தனம் செய்வேன் அப்படின்னு சொன்னார். இறை வார்த்தைக்கு எதிராக பாவம் செய்திருந்தால் அதை இறை வார்த்தையை நடுநாயகமாக வைத்து பாவ சங்கீர்த்தனம் செய்யும் வழக்கம் என்னிடம் உண்டு என்று சொன்னார். எனக்கு கேட்பதற்கு ஆச்சரியமாக இருந்தது. காரணம் என்னவென்றால், இறை வார்த்தையை ஒரு அளவுகோலாக வைத்து அந்த இறை வார்த்தைக்கு எதிராக பாவங்கள் செய்திருந்தால், கடவுளுக்கும் மனிதருக்கும் பாவங்கள் செய்திருந்தால் அந்த பாவத்தை உணர்ந்து அவர் செய்கின்ற பாவ சங்கீர்த்தனம். பிறரிடத்தில் பரிகாரமும் செய்வேன், நான் இப்போது மகிழ்ச்சியாக இருக்கிறேன், இறை வார்த்தை என்னில் செயல்படுவதை உணர்கிறேன் என்றார். அன்புமிக்கவர்களே, இறை வார்த்தை என்ற வெளிச்சத்தை தனதாக்கி கொண்டிருக்கும், தனது உடலாகிய ஆலயத்தில் அது தங்குவதற்கும் அவர் செயல்படுத்துகின்ற முறை இறை வார்த்தை பாவ சங்கீர்த்தனம். அப்போ அந்த பாவ சங்கீர்த்தனம் செய்ய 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 இறை வார்த்தை உள்ளே தங்கும். நிச்சயம் இப்படிப்பட்ட பாவ சங்கீர்த்தனம் இவரை வாழ வைக்கும், வாழ்வில் வெளிச்சத்தை கொண்டு வரும். வாழ்வில் வெளிச்சம் மிகவும் முக்கியமானது. சவுல் பவுலானது இந்த வெளிச்சம் அவர் மேல் வந்தபோது மட்டுமே சாத்தியமானது. இன்றைய நாளிலே இந்த இறைவார்த்தையின் அபிஷேகம் நமக்கு கிடைக்கட்டும். சவுலை சூழ்ந்த அந்த வெளிச்சம் நம்மையும் சூழட்டும். முன்னாகவும் பின்னாகவும் வலமாகவும் இடமாகவும் மேலாகவும் கீழாகவும் இருந்து இந்த வெளிச்சம் நாம் செல்லும் இடமெல்லாம் நமக்கு பாதையாக இருக்கட்டும், நமக்கு விளக்காக இருக்கட்டும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.